புளி இந்த அளவுக்கு கொஞ்சமாக புளி கொஞ்சம், ஒரு மிளகாய் சுட்டு போட்டிருக்கேன். அடுப்பில் சுட்டேன். அடுப்பில் சுட்ட ஒரு பத்தை தேங்காய், ஒரே ஒரு பத்தை தேங்காய், பொட்டுக்கடலையும் வடகம் கறி வடகம் ரெண்டையும் எண்ணெய்லாம் போடாமல் சும்மா அரைச்சிருக்கேன். சும்மா அப்படியே வறுத்துருக்கேன். கறி வடகத்தில் உப்பு போட்டிருப்பாங்க, அதனால் உப்பு நம்ம கொஞ்சமாக போடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கலாம். இது மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சிட்டோம் பாருங்கள். வடகம் சம்பால் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து தேங்காய் பால் முருங்கீரை போட்டு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். முருங்கீரை நல்லா வெந்த பிறகு ஜீரகம், மிளகுத்தூள், பூண்டு ரெண்டு நசுக்கி போட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். நம்ம கீரை சாறு வைப்போமே அதே மாதிரி தான். கீரைலாம் வெந்த பிறகு லாஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி இறக்கின்னு. இந்த தேங்காய் பால் கீரை சாருக்கு முருங்கீரை தேங்காய் பால் சாருக்கு இந்த வடகம் சம்பால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சுக்கோங்க. பாய். எனக்கு ஸ்கூலுக்கு தான் அந்த சாப்பாடு தான் அனுப்பிச்சிருக்கேன். இது என் பையனுக்கு வச்சுருக்கேன். இதை பாருங்க, முட்டையை முழுசாக அப்படியே கீறி விட்டு அப்படியே வறுத்துருக்கேன். சம்பால் வச்சுட்டேன், துவையல் பாருங்கள், தேங்காய் பால், முருங்கீரை எல்லாம் வச்சாச்சு. அனுப்பிட வேண்டியதான். எல்லாம் இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.